ராஜயோகம் கூடி வந்து மாலை சூடும் வேளை இன்று. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேள்குயிலே. இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேள்குயிலே. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.
விண்ணுத்தட்டு விண்ணுத்தட்டு அளக்குது மேஜிக், கண்ணை கட்டி கண்ணை கட்டி கலக்குது மேஜிக், பொண்ணு ஒண்ணு பொண்ணு ஒண்ணு நினைப்பது மேஜிக், மேளம் கட்டி தாலி கட்டி இணைவது magic. Love is magic, life is magic, magic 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 magic.
நிலவைப் போல மனைவி வந்தால் இரவும் கூட வெளிச்சமாகும். மலர்கள் போல மனது கொண்டால் கணவன் பெயரும் கவிதையாகும். காதலே வாழ்க்கையா தோழனும் தோழியா காலம் முழுதும் வா.
ஹலோ வணக்கம். சவுண்ட காணி. வணக்கம். ஓகே, ரெண்டு பேரும் நல்லா கதைக்கணும், பயப்பட தேவையில்லை. சரி, இன்றைக்கு வந்து நீங்கள் திருமண பந்தத்தில் இணைஞ்சு இன்றைக்கு மூன்றாவது நாள் அப்படிதானே? ஏன்னா சரி, ஓகே. மாப்பிள்ளை என்ன பேர்? சுயந்தன். அழகான பேர். பொம்பளைக்கு சரணிகா. இன்னும் அதை விட இன்னும் அழகான பேர், அப்படித்தானா? சரி, ஓகே. உங்களுக்கு நான் புதுக்குடி நைல்ஸ் சர்ப்ரைஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். பார்ப்போம் யார் சொல்றீங்கன்னு சொல்லி. நீங்கள் தவறான வழியை சொன்னால் ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடணும்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. இந்த கிஃப்ட்டுகளை அனுப்பியிருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து சரியான கெட்டிக்காரர்கள் சொல்லியிருந்தாங்க, வாய் வல்லமை உடையவங்கள் சொல்லியிருந்தாங்க. அல்லாவிட்டால் ஒரு பாட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கலாம் என்று எனக்கு சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த இடத்துல வந்து வர முடியாதவங்களாக இருக்கலாம், சில வேளைகள்ல வந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். சரிதானே? சர்ப்ரைஸ் செய்வதற்காக உங்களுக்கு கிஃப்ட்டுகள் தந்திருக்கிறாங்க. யாராக இருக்கும் என்று கட்டாயம் சொல்லணும். சரி, ஓகே. உங்களுக்கு அழகான ஒரு என்ன பொண்ணு தான் முதல் வேண்டியவன் நினைச்சுனா கண்டுபிடிக்கிறதுல கெட்டிக்காரி என்று நான் அறிஞ்சேன். சரி, பார்க்கலாம் இதுல என்ன இருக்கு. ஒண்ணுமே இருக்காதா? சரி, உங்களை முதல் தடவையாக இந்த திருமண பந்தத்துல வந்து இணைஞ்சிரு இணைஞ்சிருக்கிறீங்க. ஆரம்பத்திலேயே உங்களை ஏமாற்ற நான் விரும்புகிறேன் என்று நான் நினைக்கிறேன். என்னடா அது அப்படியான விடயம், ஏமாற்றக்கூடாது. சரி, ஓபன் பண்ணுங்க பார்க்கலாம் என்ன இருக்கும். இப்ப சொல்லுங்க பாப்போம். ஒரு சின்ன ஒரு ஒரு பேப்பர் ஒன்று வந்திருக்குது, என்ன இருக்குன்னு நீங்க கெஸ் பண்றீங்க? சரி, அதையும் ஓபன் பண்ணுங்க பார்க்கலாம். என்ன சொன்னாங்க? சரியான கெட்டிக்காரின்னு சொல்லி சொன்னாங்களே. ஆ, சரி, ஒண்ணுமே இல்லையண்டா. சரி, பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. சரி, பார்க்கலாம். தவறான வழியை சொன்னால் பாட்டு அல்லது ஒரு டான்ஸ். அவர் டான்ஸ் ஆடுவாருன்னு சொன்ன அப்படியா? அப்படிதான் சொன்னவங்க. சரி, பார்க்கலாம். என்ன சொல்றீங்க? காசு இருக்குது என்ன? சரி, இதுக்குள்ள ஒரு இருபதனாயிரம் ரூபாய் காசு இருக்கு. சரியா? ஓகே, சரிதானே? ஆனால் தவறான வழியை சொல்லிட்டீங்க, அதை நினைக்கத்தான் மனவேதனையா இருக்கு. சொல்லுங்க. ஆ, எஸ், ஓகே. சரி, இப்ப சொல்லுங்க பாப்பா, யார் இதை அனுப்பியிருப்பாங்க, தந்துருப்பாங்க? மாப்பிள்ளை சொல்லுங்க பாப்பா, யார் இதை தந்திருப்பாங்க?
சித்தி
சித்தி. என்ன பேர் சித்தி?
ரஞ்சினி ரஞ்சினி லலி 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 லலி
ஆ, நளின், லலிதா சித்தி. எங்க இருக்காங்க?
சுவிஸ்.
சுவிஸ்ல இருக்காங்க. அப்படியா? ஆஹ், வேற வேற எங்க இருக்கா? ஆனா சொன்னாங்களே இங்கதான் இருக்கிறான்னு சொல்லி, முள்ளியவளை என்று தான் எனக்கு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே நீங்க சொன்ன அந்த சித்தி இல்லையா? சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூணு ரெண்டு சான்ஸ் இருக்குது, ரெண்டு பேரும் சொல்லலாம். சரி, உண்மையிலேயே அந்த சித்தி இல்லை. சரி, இப்ப சொல்லுங்க பாப்போம்.
சங்கரன்
சங்கரண்ணா எங்க இருக்கிற?
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல இருக்கிற சங்கரண்ணா. சரி, பொண்ணு சைடா உங்களோட சைடா? உங்களோட சைடு. சரி, முதல் சொன்னது உங்களோட சைடு. ஆ, அப்படியா? சரி, நீங்க என்ன கெஸ் பண்ணீங்க? உங்களோட சைட்லேயே நான் வந்திருக்கோம்னு சொல்லி. பொண்ணு சொல்லுங்க பாப்போம், யார்கிட்ட சைட்லேயே இருந்து வந்திருக்கு?
அங்கேயே வந்திருக்கோம் அப்படியா? சரி சரி, இதை மாத்தி இந்த சர்ப்ரைஸ் தானே மாத்தி செய்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆ ஷூரா இல்லையா? சரி, அந்த மாமா என்ன பேர் சொன்னீங்க? மாமா அண்ணா என்ன பேர்?
என்ன சங்க சங்க
சங்கர் அவரும். சரி, இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் ஆடுவதற்கு ரெடியா இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து மிக்க மகிழ்ச்சியோட பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நான் விரும்பல, நீங்க ஆடுவதையும் பாடுவதையும் நான் விரும்பல. சரி, ஓகே, இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் யாருன்னு சொல்லுவோம்?
தம்பி
தம்பி, என்ன பேர் தம்பி?
சொரூபம் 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 பிரான்ஸ்.
ஆ சுமனா சொரூபன் எங்க இருக்கிறார்? பிரான்சில் இருக்கிறார். என்ன பேர் வந்துச்சு பேர் அவருக்கு சொல்லுங்க.
பெத்தியா பெத்தியா பெத்தியா.
விளங்கல, பெத்தையான்னு சொல்லுங்க. சரி, உங்களோட சகோதரர் அப்படிதானே? உண்மையிலேயே அவரும் இல்லை. நீங்க தோத்து போய் விட்டீங்க, பெரிய கவலையா இருக்கு எனக்கு. சரி, ஆடுவதற்கு ஆடுவோம், ஆட விடுவோமா பாட விடுவோமா? ஆட விடுவோம், ஆட விடுவோம். சரி, எல்லாருடைய ஒரு என்ன பொம்பளை வந்து சரி, எல்லாருடைய மக்களுடைய ஆசை வந்து என்னன்னு சொன்னா நீங்கள் அவரை பாட விடுவோம். சரி, பாடுவேன். சரி சரி, ஓகே. இன்னொரு கிஃப்ட் இருக்குது. இரண்டு பேரும் பாடுவாங்க. அவர் பாட அவ சில சைகைகளால வந்து சில ஆடுவா. சரி, அதையும் பார்க்கலாம். சரி, சந்தோஷமா. ஆனால் சில வேளைகளே பார்வையாளர் கூடிய தோத்து போய்விடலாம் என்று நினைக்கிறேன். என்ன யோசிக்கிறீங்க? சங்கரனா அப்படிதானே? சரி, பார்வையாளரே தோத்து போய்விட்டாங்க, தப்பிச்சு விட்டாங்க. கடவுள் இறைவனுடைய நல்லாசைகளோட வந்து
ஆக்சுவலி அவங்க போன் காய்ச்சிட்டு இருந்ததா I guess.
அப்படியா? சரி, ஓகே, சரி, ஓகே. ஆ அவங்கெல்லாம் காட்டி கொடுத்துருக்காங்க அப்படியா? சரி, அவங்க காட்டி கொடுத்து விட்டாங்க. அழகான ஒரு புகைப்படம், ஒரு புகைப்படம். இறைவனுடைய நல்லாசிகள் எப்பவுமே உங்களுக்கு கிடைக்கணும், கிடைச்சிட்டு இருக்கணும். அதே நேரத்தில் பல்லாண்டு காலம் நூறாண்டு காலம் சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி puthukkudiyiruppu நைல்ஸ் Surprise மூலமாக உங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களை கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் உங்களோட அண்ணா, ஒன்று விட்ட அண்ணா ரூபன் அப்படிதானே?
சங்கர் சங்கர் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து அவருடைய ஃபேமிலி சேர்ந்து உங்களுக்கு செய்திருக்கிறாங்க. இந்த நாளில் வர முடியாவிட்டாலும் வந்து அதை நினைச்சு எங்களுடைய தம்பின்னு சொல்லி நினைச்சு அதை செய்திருக்கிறாங்க. சரி, ஓகே, மிக்க சந்தோஷம். ஆளும் இருக்கிறார் போல. சரி, ஓகே, அப்படி போங்க, அப்படி போங்க. சரி, அதுல ஒரு ஒரு அழகான கவிதை ஒன்று அதுல வந்து வர்ணிச்சிருக்கிறாங்க. வானம் போல் எங்குமே நீயும் அவளும் நீக்கமர நிறைந்தது காதலின் வற்றாத நீரை போல உங்கள் வாழ்வில் புன்னகை என்றுமே நீங்காமல் இருவருக்குள்ளும் ஒற்றுமை தழை தோங்கி நீண்ட ஆயுளோடு சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டி வாழ்த்துகிறோம் என்று சொல்லி அன்புடன் வாழ்த்த நமிஷ்ணன் கவிஸ் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளை போட்டிருக்கிறாங்க. ஓகே, இந்த நேரத்துல வந்து நீங்கள் அவர்களுக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் என்ன சொல்றீங்க? ரெண்டு பேரும்
Thank you.
Thank you மட்டும்தானா? என்ன அவர் சொல்லுவாரா? நீங்க சொல்லுங்க, உங்களோட அண்ணாவுக்கு என்ன சொல்றீங்க இந்த தருணத்துல? என்ன ரெண்டு பேரும் இது என்ன இது? சொல்லுங்க. அவருக்கு சொல்ல முடியாத ஒரு வார்த்தை எனக்கு அவர் விளங்குது. அண்ணாவை நினைச்சு அவ்வளவு அழகு அளவு கடந்த பாசம், அதனால அவருக்கு வார்த்தையே இல்லை. அவருக்கு பக்கத்த பலமாக துணையாக அவருக்கு தைரியம் ஊட்டும் வகையில நீங்க பக்கத்துல இருக்கிறீங்க, அந்த வகையில நீங்க சொல்லுங்க.
வரையலாம் போனாலும் அங்கிருந்து
நினைச்சு செய்திருக்கிறாங்களே. சரி, Okay okay.
எங்களை செய்தது.
இன்னொரு திருமண வாழ்த்துக்களை கூற சொல்லி சொல்லியிருந்தார். மேகம் என்னும் கூந்தலினை மின்னல் காற்றினால் தலை வீசி பனி துளிகள் சின்னும் பூக்களினால் மிதமாக அலங்கரித்து முகமென்னும் பால் நிலவாம் வானவில்லின் சாயம் பூசி வானம் கொண்ட நிறமதினிலே அழகான சேலை நெய்து கட்டிய பெண் வந்தாள் கெட்டி மேளம் கொட்டித்தான். விண்மீன்கள் புன்னகையால் புது கவிதைகள் பாடிடுமே, பூங்காற்றும் தென்றலும் சேர இசை சாரல் தூவிடுமே, மஞ்சள் வேர் தனிலே பொன் தாலியும் ஊஞ்சல் ஆடிடுமே, குங்குமமும் கன்னங்களில் அழகாய் சிவந்திடுமே, சூரியனும் சந்திரனும் தன் ஒளிகளால் வாழ்த்திடுமே, கெட்டி மேளத்துடன் நாதமும் சேர்ந்து வாழ்த்திடுமே, வாழ்த்திடுமே நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்திட வாழ்ந்திடவே. வாழ்க்கை பயணத்தின் இனிய துவக்க விழா, துணையோடு கரமிணையும் வண்ணமிகு திருமண விழா. சுயந்தன் சரண்யா. இணை பிரியா வாழ்வை வாழ்க்கையிலே இன்பமே என்றும் கொள்வீர், முடிச்சு போட்ட வாழ்க்கையிலே முடிவில்லா மகிழ்ச்சி காண்பீர். செல்வங்கள் பதினாறும் குறையின்றி நீவீர் பெற்று வாழையாய் வம்சம் தழைக்கும் வளமுடன் வாழ்க்கை செழிக்கும் கருத்தொமித்த தம்பதியினராய் சுற்றம் வியக்கும் வாழ்வை காண்பீர். உதாரணம் தம்பதியினராய் ஊர் போற்ற உறவும் போற்ற இணைபிரியா வாழ்வினிலே நூற்றாண்டு காலம் வாழ்ந்திடவே உளம் கனிந்த வாழ்த்துக்கள் என்று சொல்லி அழகான வார்த்தைகளை வார்த்தைகளால் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார். எப்பவுமே அவரும் அவருடைய குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும். அவருடைய இல்லத்துக்கு இந்த பிஞ்சு குழந்தைகள் வெகு சீக்கிரம் சென்று சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த தருணத்துல எல்லாம் வல்ல உங்களுடைய பிள்ளையார் அப்பாவோட வேண்டி okay, thank you so much. வாழ்க வளமுடன். Okay, thank you.
得不到你的人只剩下了几个。爱你的美丽，当然不止美丽，还有昨晚。